ஓம் நம சிவாய. எல்லா வளமும் நலமும் பெற்று என் அன்பு மேஷராசி நண்பர்களும் தோழிகளும் பிள்ளைகளும் பெரியோர்களும் வாழ்ந்திட எனப்பன் ஈசனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். இந்த வீடியோவில் சிறப்பு பலனா ஆடி மாத பலனை பத்தி பார்க்க போறோம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது கடவுள்களுக்கு உகந்த மாதம். குறிப்பா அம்மன் தெய்வங்களுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல உங்க ராசிக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, எந்தெந்த விஷயத்தெல்லாம் மிக கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய நோய்களுக்கும் இந்த கிரகங்களுக்கும் ஜோதிடத்துக்கும் கண்டிப்பா தொடர்பு உண்டு. அதனாலதான் நீங்களும் பயன்பெறணும். இந்த ஜோதிட பலனோட இந்த முக்கியமான பயனுள்ள தகவலையும் உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன். இன்னைக்கு நம்முடைய எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எல்லா பொருளையும் கலப்படம், கெமிக்கல் இப்படி கலந்து காசுக்காக வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த goodbaby இந்த நம்பரை பார்த்துக்குங்க, nine zero four three six double eight six two six. இவங்க பாரம்பரியமான பொருட்களை வச்சு ட்ரெடிஷ்னலான முறையில் நிறைய ஹெல்த் சம்பந்தமான பொருட்கள் ஹோம்மேடாக தயாரிக்கிறாங்க. Weight loss powder, A B C malt, சத்து மாவு, சுத்தமான பசுமாட்டு நெய், செக்கிலாட்டின எண்ணெய் வகைகள், அதுபோல் சுகர் கண்ட்ரோல் பவுடர், முருங்கைக்கீரை பவுடரு, வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸு, இப்படி ஏகப்பட்ட ஹெல்த் சம்பந்தமான இயற்கையான பாரம்பரியமான மில்லட்ஸை வச்சு நிறைய தயாரிச்சிட்டு இருக்காங்க. நூறு ப்ராடக்ட் மேலே தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனி பேர் ஜெய்சான் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த பொருட்களோட தரத்தை பார்த்து நாமளும் டைப் வச்சிருக்கோம், ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்ட்னரா. அதனால இந்த பொருட்கள்லாம் வாங்கி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதனால தான் நாங்களும் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்து மேலே அக்கறை இருந்ததுன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வீட்டு பொருட்களை ஆரோக்கியமான முறையில் தயாரிக்கிற ஹோம்மேடு பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க வாங்கி பயன்படுத்துங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகும். இது ஒரு வழக்கமான பயிற்சி. இந்த கிரக பயிற்சி வழக்கமாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் இருக்குல்ல, அது மிக பெரியதா இருக்கும். ஒவ்வொரு நிமிஷத்துலையும் ஒவ்வொரு நல்லது, கெட்டது, கொடுமையான விஷயம், ரொம்ப சந்தோஷமான விஷயம், விபத்து, இப்படி பல விதமான சம்பவங்களும் நிகழ்வுகளும் நம்ம வாழ்க்கையில நடக்கிறதுக்கு காரணம் இந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் தான். இதை ஜோதிடத்தை முழுமையா புரிஞ்சவங்களால் மட்டும்தான் உணர முடியும். இந்த ஆனி மாதம் முடிந்து ஆடி மாதம் தொடங்க இருக்கு. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய அற்புதமான மாதம் தான் ஆடி மாதம். அப்ப அதனால என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கு என்ன பலன்கள் கொடுக்க போகுதுன்னா, ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம். ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்களை செய்யறது, உணவு தானமா கொடுக்கறது, அனைத்து கோயில்களிலும் திருவிழா கோலமா இந்த மாதம் இருக்கும். அதாவது தெய்வ சக்தியும் ஆன்மீக சக்தியும் இந்த பூமியில அதிகம் படக்கூடிய ஒரு மாதம். சூரியனுடைய நகர்வை வச்சுதான் ஒவ்வொரு மாதமும் கணிக்கப்படுது. அப்ப சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வர்றதுனாலதான் இந்த ஆடி மாதம் மிக சிறப்பான மாதமா இருக்கு. அது மட்டும் இல்ல, அமாவாசை மிக மிக சிறப்பானது. இந்த ஆடி மாசத்துல மேஷராசி நண்பர்கள் முதல்ல என்ன பலனை அனுபவிக்க போறீங்க அப்படின்னா, செல்வாக்கு உயரப்போகுது, மதிப்பு மரியாதை உயரப்போகுது. உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியங்கள் தொடர்பான பயணங்கள் இருக்குல்ல, இதெல்லாம் மிகப்பெரிய ஆதாயத்தை அடைய போறீங்க. அது மட்டும் இல்ல, உத்தியோகம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை இந்த மாதம் ஏற்படுத்தும். தொழில் மிக சிறப்பா இருக்கக்கூடிய காலகட்டம். உங்க மனசுக்கு பிடிச்ச ஒவ்வொரு விஷயம் இந்த மாதத்தில் நடக்கும். மொத்தமாக நீங்கள் எவ்வளவு பெரிய வழியில இருந்தாலும் பிரச்சனையில இருந்தாலும் இந்த மாதம் கொஞ்சம் ஒரு ஆறுதலாக இருக்கும். எல்லாமே சிறப்பாக இருக்கிறது மாதிரி இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீடு கோவில்களுக்கு மத்தியில் இருந்தது அல்லது அருகில் இருந்தது அப்படின்னா அந்த எனர்ஜி, அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கூட்டு தொழில் சிறப்பாக இருக்க போகுது, தனித்தொழில் இருந்தாலும் அதில் லாபம் கிடைக்க போகுது. எதிர்பார்க்காத இடத்துல இருந்து நல்ல செய்திலாம் இந்த மாதம் வரும். பூமி தொடர்பான விஷயத்துல ரொம்ப கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனா சிறப்பு, ஏதாவது ஒரு இடம் இந்த மாசத்துல பேசுவீங்க அல்லது முடிப்பீங்க. அதுல ஏதாவது சிக்கல் இருந்ததுன்னா அதை தீர்ப்பீங்க. குறிப்பா பதற்றங்களை தவிர்த்துருங்க. ஒரு பயம், பதற்றம், ஒரு குழப்பம் இந்த மாசத்துல இருந்தது அப்படின்னா அதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு தெளிவான சிந்தனையில செயல்பட்டீங்க அப்படின்னா முன்னேற்றமான காலகட்டமா இதை மாத்திக்கலாம். அதுபோல உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதெல்லாம் கொஞ்சம் இழுபறியா இருந்திருக்கும். இந்த மாசம் தெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தால அதெல்லாம் சீக்கிரம் முடியும். இழுபறியான நிலைமை, தடையா இருந்த நிலைமை, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறையக்கூடிய ஒரு மாதம். அதுபோல பதவி உயர்வுல இருந்த தடைகள், யாராவது ஒருத்தவங்க உங்கள் உயர்வுக்கு தடையா இருந்திருப்பாங்க, உங்கள் வளர்ச்சிக்கு தடையா இருந்திருப்பாங்க, போட்டு கொடுத்து வாழ்ந்திருப்பாங்க. ஒரு வேலையில இருந்தீங்க, ஒரு நிறுவனத்துல இருந்தீங்க அப்படின்னா உங்களை தலைமை இடத்துல போட்டு கொடுத்து அவங்க முன்னேறிட்டு இருந்திருப்பாங்க. இனிமேல்லாம் அது நடக்காது. இந்த மாசம் குறிப்பா அது நடக்காது. உள்ளூர், வெளியூர், கடல் கடந்த பயணங்களை மேற்கொள்ளலாம், சிறப்பா இருக்கு. அதுபோல தேதியை சரியா பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டமிடுங்க. திடீர் பணவரவு அதிகரிக்கும், அதனால நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பா குடும்பத்துல கொண்டாட்டமா இருப்பாங்க. கொண்டாட்டம்னா எப்படி வரும்? பெரிய அளவிலான முன்னேற்றத்தை பார்த்தாதான் கொண்டாட்டம் இருக்கும். அந்த கொண்டாட்டம் இந்த ஆடி மாசத்துல உங்க வாழ்க்கையிலையும் வரப்போகுது. அதுபோல வியாபாரத்துல இருந்த தடைகள், சிக்கல்கள் எல்லாமே நீங்க போகுது. குறிப்பா பெண்கள் வந்து ஏதாவது வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தீங்க அல்லது வீட்டிலே தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அல்லது ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களை மதிச்சு நிறைய வேலைகள் கொடுப்பாங்க. அதன் மூலியமா நிறைய வருமானம் கிடைக்கும். உங்க குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு அல்லது பொருளாதார ரீதியா சிறப்பா பார்த்துக்கிறதுக்கு இந்த உதவி இந்த மாதம் சிறப்பா இருக்கும். அம்மனை எங்க பார்த்தாலும் வணங்கிட்டு போங்க. கண்டிப்பா இந்த மாதம் அம்மன்கிட்ட சிறப்பு வாய்ந்த சக்தி நமக்கு கிடைக்கும். அப்படி சிறப்பான ஒரு சக்தியை நம்ம உடம்புக்கு ஏறக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த எனர்ஜி நம்ம உடம்புல ஏறும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். மூன்றாவது நபர்கிட்ட இருந்து கிடைக்கிற உதவியை பார்த்து சிந்திச்சு நீங்க அதை அடையணும். இல்லைன்னா அதுவே அடுத்தடுத்த மாசத்துல பிரச்சனைக்குரியதாக மாறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு பெண்களுக்கு. அதுபோல தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு இதெல்லாம் கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்துவாங்க, கொஞ்சம் பிரச்சனையை கொண்டு வருவாங்க. அதெல்லாம் காதில் போட்டுக்காம உங்க வேலையை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் உங்ககிட்ட அண்டாது. ஏன்னா கூட இருக்கிறவங்க அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பரபரப்பாக பேச ஆரம்பிப்பாங்க. அப்படி பேச ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா தேவையில்லாத பேச்சுகள், தேவையில்லாத சந்தேகங்கள், தேவையில்லாத பதற்றங்கள், அப்புறம் சண்டை சச்சரவு, சொந்த பந்தத்திலே இதெல்லாம் நடக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை பிடிச்சிட்டு மனத்தாங்கல் ஏற்பட்டு பிரியக்கூடிய காலகட்டம் அடையும். நீங்க அமைதியா இருந்தீங்க அப்படின்னா உறவு அதிக மேன்மை அடையும். பிரிஞ்சிருந்த உறவு கூட சேரக்கூடிய ஒரு அமைப்பு. ஏதோ ஒரு பிரச்சனை இப்போ நடந்திருக்கும், இப்பெல்லாம் அது தவறாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு உணர்ந்து உங்க கூட சேர்ந்து வர அல்லது சேர்ந்து செயல்பட உங்க கூட உறவு பாராட்ட முயற்சி பண்ணுவாங்க, ஆசைப்படுவாங்க. அதுபோல் பழைய விஷயங்களை பற்றி பேசாமல் இருக்கிறது நல்லது. அப்படியே பேசினாலும் இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசுறது அதை விட நல்லது. ஒருவேளை உங்களால் பேச முடியல அப்படின்னா அந்த இடத்தை விட்டு இந்த காலகட்டத்தில் நகர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் எதுவுமே பேசியிருக்க மாட்டீங்க, அடுத்தவங்க தான் பேசுவாங்க. நீங்கள் பேசினதா போய் சொல்லி அதன் மூலியமா பெரிய பிரச்சனைகளை முக்கியமான நெருங்கிய உறவுகள்கிட்ட இருந்து, ஒரு அண்ணனா இருக்கலாம், ஒரு தம்பியா இருக்கலாம், மாமனா இருக்கலாம், மச்சானா இருக்கலாம், நெருங்கிய உறவுகள்கிட்ட இருந்து பகையை வளர்த்து விடக்கூடிய செயலாக இருக்கும். பழைய விஷயங்களை பத்தி பேசாம விலகிடுறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா வாகன யோகம் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. புதிய வாகனம் வாங்குவீங்க. ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கி அப்படியே ஊரில் ஒரு ரவுண்டு நான் வாகனம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லாமல் ஒரு ஆசையாக வருவோம்ல, அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு மாதம். பழைய வாகனம் இருந்ததுன்னா அதை மாற்றிட்டு புது வாகனத்தோட திரும்பி வருவீங்க. அப்புறம் பிள்ளைகள் விஷயத்தில் அன்போடும் அரவணைப்போடும், நான் இருக்கேன்டா தங்கம், நான் இருக்கேன்டா புள்ள, நான் இருக்கேன்டா செல்லம், நீ கவலைப்படாமல் படி, கவலைப்படாமல் வேலைக்கு போ, கவலைப்படாமல் எதுலேயும் செயல்படு அப்படிங்கிற ஒரு தைரியத்தை உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதே நேரத்தில் கொஞ்சம் கோபத்தை தவிர்த்துட்டு அவங்க முன்னேற்றத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் அவர்களுடைய மனசு தைரியப்பட்டு உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கலாம். மனப்பாரங்கள் குறையும், குழப்பங்கள் தவிர்க்கிறது நல்லது. அதான் சொன்ன தெய்வ சக்தி அதிகம் உருவாகக்கூடிய மாதம் இது. தினமும் முடிஞ்சா இந்த முப்பது நாளைக்கும் ஒவ்வொரு ஊர்லேயும் அம்மன் கோவில் இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் அம்மன் கோவிலுக்கு போய் வணங்கிட்டு ஒரு திருநீர் விட்டு வரீங்க அப்படின்னா அந்த அம்மன் கோவிலில் கிடைக்கிற அந்த எனர்ஜி, பிரபஞ்ச எனர்ஜி இருக்குல்ல, அது உங்களுக்கும் கிடைச்சி ஒரு அபரிதமான சக்தி, இனம் புரியாத ஒரு சக்தி உங்களுக்கு கிடைச்சி அதன் மூலியமா தெளிவாக சிந்திப்பீங்க, தெளிவாக செயல்படுவீங்க, மன நிம்மதி அடைவீங்க. உங்களை அறியாமல் உங்கள் வளர்ச்சிக்கு இதெல்லாம் உதவும். அது மட்டும் இல்ல, நோய்களுக்கு இந்த காலகட்டம் சிறந்த காலகட்டம். அதாவது ஈஸியாக நோய்கள் நம்ம மேலே அன்றத்துக்கு முக்கியமான காலம் இது. அதனால் நீர்நிலைகளை குளிக்கும்போது எச்சரிக்கையாக இருக்கணும், வாகனத்தில் போகும்போது எச்சரிக்கையாக இருக்கணும், அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது அல்லது ஹாஸ்பிட்டலில் போய் பேசுகிறீங்க, யாரையாவது பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு நோயாளிகளை பார்க்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் சேஃபாக இருக்கிறது நல்லது. தொற்று நோய் பரவக்கூடிய ஒரு அமைப்பு. தந்தை வழி உறவுகளில் ஏதாவது நோய்கள் ஏற்பட்டு கொஞ்சம் படுத்த படுக்கையாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. விடுபட்ட நீத்தார் கடனை, அதாவது பித்ரு கடன்கள்லாம் இந்த மாதம் வந்ததுன்னா அதை சரியாக அதை கவனித்து செய்து முடிக்கிறது இந்த மாதத்தில் ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மாதத்தில் செஞ்சீங்க அப்படின்னா அந்த பித்ரு சாபம் இருந்தது அல்லது முன்னோர்களால் ஏதாவது பிரச்சனை நம்ம வாழ்க்கையில் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அடுத்தது பெண்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா ஆடி மாதத்தில் நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க, நிறைய உறவுகள் கிடைக்கும், புதுசு புதுசாக நட்புகள் கிடைப்பாங்க. இந்த விஷயத்தில் மட்டும் பெண்கள் எச்சரிக்கையாக இருங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய எதிர்பார்ப்பாங்க, நிறைய அவங்களுக்காக செய்யணும்னு ஆசைப்படுவாங்க, விருப்பப்படுவாங்க, ஜால்ரா போடுவாங்க. முக்கியமாக ஏதாவது ஒரு துரோகம் இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எதுவும் பிரச்சனை அப்படின்னா, ஏதாவது மன நிம்மதி இல்லை அல்லது ஏதாவது குழப்பத்தில் இருந்தீங்க அப்படின்னா, பெரிய துரோகத்தை அனுபவித்தாலும் பெரிய சண்டை வரப்போகுது அப்படின்னு உங்கள் மனசு சொன்னாலும் அந்த இடத்துல இருந்து அல்லது அந்த பிரச்சனையிலிருந்து வெளியில் வர்றது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, இந்த ஆடி மாதத்தில் எல்லாரும் எச்சரிக்கையாக இருப்பாங்க. ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் விபத்து நடக்காமல் பார்த்துக்கணும். எப்பொழுதுமே பயணத்தில் கவனம் இருக்கணும். ரோட்டில் நடக்கும்போது அல்லது ஒரு கார், பஸ்ஸு, வேனு அல்லது நடந்தே போனாலும் சரி, எதில் ரோட்டில் போனாலும் பயணம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த மாதத்தில். ஏன்னா பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆடி மாதம் இந்த விபத்துகள் அதிகம் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கக்கூடியது. அதனால் இந்த விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்தீங்க என் அன்பு மேஷராசி நண்பர்களும் தோழிகளும், எச்சரிக்கையாக இருந்து சிந்திச்சு செயல்பட்டீங்க, ஆன்மீக பலத்தோட செயல்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். வழிபாடை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நன்மையை கொடுக்கும் இந்த மாசத்துல. அப்புறம் துர்க்கை வழிபாடு சகல விதமான நன்மைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். துர்க்கை கவசம் கேளுங்க, அதாவது பாடல் கேளுங்க. குறிப்பா இந்த மாசத்துல மேஷ ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் எந்த அம்மனை வணங்கினா சிறப்பா இருக்கும், உங்கள் ராசிக்குரிய அம்மன் எது அப்படிங்கறத பத்தி அடுத்த வீடியோல நம்ம தெளிவா சொல்ல போறோம். மேஷ ராசிக்கு இந்த அம்மன் கை கொடுக்கும், இந்த மாதத்துல இந்த அம்மன் வணங்கினா நல்லது, இந்த இடத்துல இந்த அம்மன் இருக்கும், உங்கள் ராசிக்குரிய அம்மன் எது அப்படிங்கிறத பத்திலாம் தெளிவா அடுத்த வீடியோல சொல்ல போறோம். அடுத்த வீடியோ கண்டிப்பா பாருங்க. எது நடந்தாலும் சரி, நம்ம எப்பொழுதும் சொல்றது நடக்கிறதா நடக்கும். நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் இதெல்லாம் வரும்னு நான் எதிர்பார்த்தேன், கண்டிப்பா அதை நான் தாங்கிப்பேன், அதையும் தாண்டி செயல்படுவேன் அப்படிங்கிற ஒரு மனதைரியம் இருந்ததுன்னா உங்களாலேயும் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய சவால்கள் இருந்தாலும் அதையும் தாண்டி ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.